வணக்கம், ASTRO BRINDHA கோயம்புத்தூர்ல இருந்து. நம்ம வாழ்க்கையில விரயம் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா? விரயம் அப்படின்னா ட்ரெயின் ஆஃப் எனர்ஜிஸ். நம்மளோட எனர்ஜியில விரயமாகுது. சரி, எந்தெந்த விதத்துல எனர்ஜி வந்து விரயமாகும் ஒவ்வொரு மனிதருக்குள்ளுமே? பேசும்போது எனர்ஜி விரயாகுதுங்களா? கண் முழிச்சு நம்ம நிறைய வேலை பார்க்கும்போது எனர்ஜி விரயமாகுதுங்களா? அலைச்சல், பிரயாணம், பண விரயம். சிலர்லாம் மூளை யோசிச்சு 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 அப்படியே அப்படியே ஓஞ்சிருவாங்க. அதில் யாரெல்லாம் வருவாங்க? அஸ்ட்ராலஜர்ஸ் வருவாங்க, வக்கீல் வருவாங்க, அக்கௌண்ட்ஸ் ஆடிட்டிங் காரங்க வருவாங்க, அந்த மூளை ரொம்ப பேப்பர்ஸ்ல நிறைய டீல் பண்றவங்களாம் வருவாங்க. ஸோ அவங்களுக்குலாம் தாட் ப்ராசஸ் தான், திங்கிங் தான் விரயமே. அவங்ககிட்ட போய் ஃபிசிக்கலி ஏதாவது விரயமாச்சுன்னா கேட்டிங்கன்னா, அவங்களுக்கு எமோஷனலாக ட்ரெயின் ஆகுறது, மென்டலி இந்த ஒர்க் ட்ரெயின் ஆகிறது மட்டுமே அவங்களை ஃபிசிக்கலி ட்ரெயின் பண்ணிடும். சிலருக்கு கைகள் தேஞ்சு போயிடும். சமையல்காரங்க, கைவேலை செய்கிறவங்க எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா கைகள் தேயும். பியூட்டி பியூட்டிஷியனாக இருக்கட்டும், பாத்திரம் தேப்ப தேய்க்கிறது மூலமாக, துணி துவைக்கிறது மூலமாக, ஸோ டெய்லரிங் மூலமாக, எது எதுலெல்லாம் ஸோ விரயம், உறவுகள் விரயமாகும் சிலருக்கு, பண விரயம், தேக ஆரோக்கிய விரயம், ஹாஸ்பிட்டல் எக்ஸ்பென்சஸ், ஸோ இது எல்லாமே விரயம். இன்க்ளூடிங் மனிதர்கள் விரயமாகிறதோ, நம்ம மற்ற உயிர்கள், நமக்கு நம்ம சார்ந்த மற்ற உயிர்கள் விரயமாகிறதோ, எல்லாமே விரயத்து கணக்குள்ள தான் வரும். ஸோ இந்த விரயம் எந்தெந்த பாவங்கள் மூலமாக ஒரு ஜாதகத்துல நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, நம்ம ஃபர்ஸ்ட் தம்ப்ரூல், நம்ம நம்ம ஜாதகத்துல பன்னெண்டாம் அதிபதி எடுக்கிறதுக்கு முன்னால உறுதியாகவே எடுக்க வேண்டிய ரெண்டு முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படின்னா, மீனம் உங்க லக்னத்துக்கு எந்த பாவமா வருதோ அந்த பாவம் மூலமாக உறுதியாக விரயங்கள் ஏற்படும். அங்க இருக்கிற கிரகங்கள் மூலமாக விரயங்கள் உறுதியாக ஏற்படும். அந்த மீனத்துடைய அதிபதி உங்க ஜாதகத்துல எங்க போய் அமர்ந்திருக்கோ அந்த வீடு மூலமாகவும் விரயம் ஏற்படும். எக்ஸாம்பிளுக்கு சொல்றேனே, எனக்கு வந்து மீனம் வந்து ஆறாம் பாவம். ஆறுங்கிறது என்னதுங்க? எதிரி, நோய், கடன், வம்புழக்கு பஞ்சாயத்து, சட்ட சிக்கல். இந்த வம்புழக்கு பஞ்சாயத்து சட்ட சிக்கலுக்குள்ள நான் என்னைக்குமே போக மாட்டேன். எனக்கு அங்கே கேது இருக்கு. ஆனா எது எனிமிட்டி உருவாக்க மாட்டேன் நான், டிட்டாச் ஆயிருவேங்க. ஆனா கடன் டிஃபால்ட்டாக ஹியூமனுக்கு வந்தே ஆகும். ஒன்றும் இல்லைங்க, யாமி அறக்கட்டளைக்கு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் யாமி மெம்பர்ஸ் கான்ட்ரிபியூட் பண்ணுறாங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் நான் வெளியில கடன் வாங்கிடுவேன், என்னோட ஏர்னிங் எல்லாம் போட்டுமே. ஸோ அந்த கடன் மூலமாக என்னோட எனர்ஜிஸ் வரைவாங்க. மீனம் எனக்கு ஆறாம் பாவமாக வந்துருச்சு. ஹெல்த், தேகரியம், கண்ட் கன்சல்டேஷன் எடுக்கும் போதெல்லாம் அந்த கர்மாவோட நம்ம டீல் பண்ணுறோம். அப்படியே எனர்ஜி ட்ரெயின் ஆகி ஆள் அடிச்சு போட்ட மாதிரி ஆயிரும். அந்த மெடிடேஷன் ப்ராப்பராக பண்ணல, நான் வாசி பண்ணலை அப்படின்னா கம்ப்ளீட்டாக நான் ட்ரெயின் ஆயிருவேன். இப்படி பிராணாயாமம் பண்ணல அப்படின்னா ஒரு கட்டத்துக்கு மேலே அதே பண்ணுறதுக்கு அனுமதிக்காது. அந்த அளவுக்கு கர்மா வந்து நம்ம உள்ளே இறங்கிருவோம். அந்த ஜாதகத்துக்குள்ளே இறங்கிருவோம், கர்மாக்குள்ளே இறங்கிருவோம். அந்த மீனத்தோட அதிபதி மிதுனத்துல போய் எனக்கு உட்காந்துருக்கு. மிதுனம் வந்து கம்யூனிகேஷன். எதுல எனக்கு ட்ரெயின் ஆகுது? என்னோட பழைய வீடியோஸ் பார்த்திருக்கீங்களா? அப்படியே கரைவன் நான் ஒரு கட்டத்துக்கு மேல வாய்ஸ் கம்ப்ளீட்டா அரெஸ்ட் ஆயிரும். மிதுனம் வந்து communication, what we share, what we speak. அந்த பன்னெண்டாம் அதிபதியான மீனத்துடைய அதிபதி குரு எனக்கு மிதுனத்துல போய் உட்கார்ந்துருக்கு. அது எனக்கு ஒன்பதாம் பாவம். அப்ப குருவா மாறி மத்தவங்களுக்கு டீச் பண்ற குரு இல்ல, என்ன சொல்றது, மாஸ்டர், டீச்சர். ஸோ என்னோட மாஸ்டரே குருன்னு சொல்றதுக்கு அனுமதிக்க மாட்டார். ஸோ ஒரு டீச்சரா ஒரு மாஸ்டரா மாதிரி மூணாம் பாவம் மிதுனம் மூலமா என்னோட ஒன்பதாம் பாவமா வந்து அது எனக்கு விரயமாகுது.
இது மூலமா விரயம் ஒவ்வொருத்தருக்குமே ஏற்படும். உங்க சுயஜாதகத்தை உங்க அஸ்ட்ராலஜர் மட்டும்தான் உங்களுக்கு கன்ஃபார்ம் பண்ண முடியும். ஆனா இதை நீங்க உறுதியாவே எடுத்துக்கலாம். அடுத்த விரயம் எங்க ஏற்படும் அப்படின்னா, நீங்க கன்னியை கட்டாயம் பார்க்க வேண்டும். ஏன்னா கன்னிங்கிற பாவம் தான் எதிரியையும் நோயையும் கடனையும் பப்ளிக் சர்வீஸ் நம்ம இறங்கி வேலை பண்ற விஷயத்தெல்லாம் சொல்லி காட்டு சுட்டி காட்டுது. ஸோ புதன் ஒரு பாவத்துல போய் உட்காரும்போது அந்த பாவம் மூலமாகவும் நிறைய விஷயங்கள் ட்ரெயின் ஆகும். ஏன்னா அந்த இடத்துல நம்ம கடன்ல போவோம். கடன் அப்படிங்கிறது ரீபே பண்றது ஒரு விரயம். ஒரு பக்கம் வரவு ஒன்று ஏற்படுத்துறோம் அப்படின்னாலுமே அது ஒரு விரயம். அதே கந்து வட்டி மீட்டர் வட்டியில வாங்கி கட்டுறவங்க என்ன பண்றாங்க, விரயத்தை ஜாஸ்தி எதிர்கொள்றாங்க. இது அது அதே மாதிரி தேக விரயம் அந்த இடத்துல ஏற்படும். உங்க ஜாதகத்துல பன்னெண்டாம் அதிபதி எந்த ராசியில உட்கார்ந்துருக்கோ, உங்க ஜாதகத்துல பன்னெண்டாம் அதிபதியா எந்த ராசி வருதோ அந்த பாவம் மூலமாவும் விரயம் ஏற்படும். இப்ப நீங்க விருச்சிக லக்னக்காரங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு பன்னெண்டாம் பாவம் எது வரும்? துலாம் வரும். துலாம் மூலமாவும் உங்களுக்கு விரயம் ஏற்படும். அந்த துலாத்துடைய அதிபதி சுக்கிரன். சுக்கிரன் உங்க ஜாதகத்துல எங்க போய் அமர்ந்திருக்கோ அந்த வீடு மூலமாவும் அந்த உங்க லக்னத்துக்கு அந்த வீடு மூலமாவும் விரயம் ஏற்படும். ஸோ அந்த விரயத்தை எப்படி எதிர்கொள்ளணும் அப்படின்னா, நான் இப்ப பொது ஆன்சர் பொது ரெமெடி மட்டும் சொல்லிடுறேன். உங்க ஜாதகத்துல விரயத்தை எதிர்கொள்றது எப்படிங்கிறது உங்களோட இண்டிவிஜுவல் ஹாரோஸ்கோப் தான் சொல்லணும். இப்ப ஜென்ரலான ஒரு ரெமெடி என்ன அப்படின்னா, மீனத்துல என்னெல்லாம் ஆஹ், நட்சத்திரங்கள் இருக்குங்க. பூரட்டாதி இருக்குங்களா? குருவோட நட்சத்திரம். குரு வந்து குழந்தைங்க, குரு வந்து கோல்டு, குரு வந்து வெள்ளம். ஸோ இந்த பூரட்டாதி நட்சத்திரம் சார்ந்த சில அஹ், உதவிகள் செய்யறது, இந்த மாதிரி கரகத்துக்கு உதவி செய்யறது. அங்கே உத்திரட்டாதி இருக்குங்களா? பசுமாடு, உணவு நீரெல்லாம் தானமாக கொடுக்கறது. ப்ளஸ் அந்த ப்ராஸ்தட்டிக் லெக்குன்னு சொல்லுவாங்களா, ஆஹ் கால் இல்லாதவங்களுக்கு கையில் இல்லாத அந்த எக்ஸ்ட்ரா ஒரு பார்ட்டை மாத்துறவங்களுக்கு ஒரு உதவி செய்யறது. ஸோ ரேவதி அடுத்தது. ரேவதி புதனுடைய நட்சத்திரங்களா? ஆனால் ரேவதி நிறைய ஆளை முடக்கிறதுல ரேவதி ரொம்ப ப்ராமினென்ட்டான ரோல் ப்ளே பண்ணுது. ஸோ அங்கஹீனம் கொண்ட எந்த உயிர்களுக்கு நீங்கள் உதவி செஞ்சாலுமே மீனம் உங்களுக்கு பாசிட்டிவ் ஆக்டிவேட் ஆயிரும். கு- பு- குரு உங்க ஜாதகத்துல எங்க உட்காந்துருந்தாலுமே அந்த பாவம் பாசிட்டிவ் ஆக்டிவேட் ஆயிரும். ஸோ அது நாயா இருக்கலாம், மாடா இருக்கலாம், குதிரையா இருக்கலாம், அஹ் கழுதையா இருக்கலாம், பூனையா இருக்கலாம், மனிதர்களாக இருக்கலாம், புறாவா இருக்கலாம், கோழியா இருக்கலாம். எந்த உயிரினும் அங்கஹீனம் கொண்டிருந்தாலுமே அந்த ஜீவனுக்கு உதவி செய்யறது ரேவதியை பாசிட்டிவ் ஆக்டிவேட் பண்ண ஆரம்பிச்சிடும். மொபிலிட்டி பிளாக் ஆனவங்களுக்கு ஹெல்ப் பண்றது, ஸ்கின் அலர்ஜியால பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஹெல்ப் பண்றது. ஸோ இந்த மாதிரியான அஹ், காரகத்துவங்களுக்கு, இந்த மாதிரியான விஷயங்களுக்கு நீங்க உதவி செய்யும் போது விரயம் உங்களுக்கு பேலன்ஸ் ஆக ஆரம்பிக்கும். விரயத்தை நம்ம ஓப்பன் பண்றோம். இது ஒரு படத்துல சொன்ன மாதிரி, நீயா எடுத்தா சமாதானம், நானா எடுத்தா சண்டை. ஸோ விரயத்தை நம்ம ஓப்பன் பண்ணிடணும். எப்பவுமே ஒரு தம்பு ரூல் இருக்கு இல்லைங்களா, we always receive what we give. நம்ம இப்போ என்னெல்லாம் கொடுக்குறோமோ அதெல்லாம் நமக்கு அடுத்த பிரிவில் திருப்பி கிடைக்கும். இப்போ என்னெல்லாம் கொடுத்தோமோ அதெல்லாம் நமக்கு திருப்பி கிடைக்கும். எனக்கு இந்த சூட்சமம் புரிஞ்சது எனக்கு என்னோட பத்தொன்பது வயசுலங்களா, ஆமா, நான் ஒரு கிண்டர் கார்டன் ஸ்கூல் டீச்சரு. அன்னைக்கு என் சம்பளமே செவன் ஃபிஃப்டி தான். நான் யாருக்காவது நூறுரூவா கொடுத்தேன் அப்படின்னா எனக்கு அன்னைக்கு ஈவினிங் எனக்கு டியூஷன் ஃபீஸ் நூற்றம்பது இரநூறுன்னு வரும். இல்லை கொடுத்த ஒரு பத்தாவது நிமிஷம் எனக்கு ஃபீஸ் வரும். எனக்கு அப்படியே சர்ப்ரைஸாக இருக்கும், என்ன இப்போதான் நான் ஒருத்தருக்கு த தானமாக கொடுத்தேன், ஆ பணம் கொடுத்துட்டோமே, நம்ம என்ன பண்ணுவோம், கை இடிக்குமே கடிக்குமேலாம் யோசிச்சுட்டு இருப்பேன். பார்த்தா எனக்கு உடனே பணம் வர ஆரம்பிக்கும். அதுக்கு ஒரு இப்போதானே மொபைல் எல்லாம் பேங்க்லேருந்து டப்பு டப்புன்னு ஸ்டேட்மெண்ட் வருது, வாட்ஸ்அப்பில் மெசேஜ் வருது, நோட்டிஃபிகேஷன் வருதெல்லாம். இப்போ நான் வளர்ந்தது கொஞ்சம் வளர்ந்து நான் இப்ப இந்த இந்த ஒரு கேட்டகரியில் வந்து நான் நிற்கும் போது யாரோ ஒருத்தருக்கு ஒரு ஃபைவ் தௌசண்ட் கொடுக்குறேன், யாரோ ஒருத்தர் ஒரு டென் தௌசண்ட் கொடுக்குறேன், நான் your account has been கிரெடிட்னு சொல்லி என்னோட கிளைண்ட்ஸ் வந்து ஃபீஸ் பே பண்ணுவாங்க. இது வந்து மிராக்கல். கொடுக்கும் தரம் உயர உயர இறைவன் நமக்கு திருப்பி அளிக்கும் தரம் பன்மடங்கு உயரும். இது ப்ராக்டிக்கலாக உணர்ந்தவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஸோ நிறைய கொடுங்க, நிறைய பெறுங்க. அதுக்காக பெறணுங்கிறதுக்காக கொடுக்காதீங்க. இதுதான் லா ஆஃப் அட்ராக்ஷன். ஒரு விஷயத்தை எதிர்பார்த்து நம்ம செய்கிறோம் அப்படிங்கும்போது அது பலனை அளிக்காது. எதிர்பாராமல் செய்யும் உதவி நிச்சயமாக பன்மடங்கு பலனை திருப்பி தரும். ஸோ நிறைய விரயம் பண்ணுங்க. அது நீங்க சந்தோஷமா இருக்கிறதுக்கு உங்களையும் சந்தோஷமா வச்சுக்கோங்க. நல்லா சாப்பிடுங்க, நல்ல உடை உடுத்துங்க. உங்களை நீங்க உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அந்த செயல்களை, யாருக்கும் தீங்கு வைக்காத செயல்களை செய்து உங்களை நீங்க ஹாப்பியா வச்சுக்கோங்க. உங்களை சுற்றி இருக்கவங்களுக்கு ஹாப்பியா வச்சுக்கிறதுக்கு என்ன விரயம் உண்டோ செய்யுங்க. நீடிக்க என்ன உதவி உண்டோ செய்யுங்க. என்ன விரயம் பண்ண முடியுமோ தாராளமா செய்யுங்க, மனதார செய்யுங்க. பன்மடங்கு இறைவன் உங்களுக்கு திருப்பி கொடுக்கட்டும். நிச்சயமா அது நடக்கும். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா விரதம் குலைமெல்லாம் உங்க. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. ASTRO BRINDHA again from Coimbatore.